1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்காவில் இன்று அதிகாலை நடைபெற்ற சந்தனக்கூடு திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். முத்துப்பேட்டையை அடுத்த ஜாம்புவானோடையில் உள்ள கேத்தாவுது ஆண்டவர் தர்கா உலக பிரசித்தி பெற்ற தர்கா ஆகும். இந்த தர்காவின் பெரிய கத்தூரி விழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டின் 723வது ஆண்டு பெரிய கத்தூரி விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நாளான இன்று அதிகாலை புனித சந்தனக்கூடு ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. கண்ணாடிகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூட்டில் புனித சந்தன குடங்களை வைத்து மேலதாளங்களுடன் சந்தனக்கூடு ஊர்வலம் தொடங்கியது. அப்பொழுது பக்தர்கள் பூக்களை வாங்கி சந்தனக்கூடு மீது வீசி தங்களது பிரார்த்தனைகளை செய்தனர். பின்னர் அதிகாலை 5 மணிக்கு சந்தனக்கூட்டிலிருந்து சந்தன குடங்கள் தர்காவிற்கு எடுத்து வரப்பட்டு கேக் தாவூது ஆண்டவர் சமாதியில் புனித சந்தனம் பூசும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. வரும் 16ஆம் தேதி கொடியிறக்கத்துடன் கந்தூரி விழா நிறைவு பெறுகிறது.